ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் சுபாஷ். நித்தம் ஒரு சிந்தனையில இன்னைக்கு எதை பத்தி பேச போறோம் அப்படின்னா மௌனம். எதனால இன்னைக்கு இந்த டாபிக் எடுத்திருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு நிறைய பேருக்கிட்ட மௌனங்கிறது தான் ஒரு சிறந்த பதிலா இருக்கு. ஏன்னா இன்னைக்கு பல இடங்கள்ல மௌனம் தான் ஒரு மிகப்பெரிய ஒரு பதிலடியா எல்லாத்துக்குமே கிடைச்சிக்கிட்டு இருக்கு. இது வந்து நல்லதா கெட்டதான்னு பார்த்தோம்னா மௌனங்கிறது ஒரு மிகச்சிறந்த நல்ல செயல் தான் சொல்லலாம். ஏன்னா எல்லா இடங்களிலுமே நம்ம பேசியே ஆகணுங்கிற அவசியமே கிடையாதுங்க. ஏன்னா நிறைய இடத்துல நம்ம தப்பே செஞ்சிருக்க மாட்டோம். நம்ம நம்ம தான் தப்பு செஞ்ச மாதிரி நம்மளவே எல்லாருமே கம்ப்ளைண்ட் பண்ணி திட்டி ஒரு மாதிரி அசிங்கப்படுத்துவாங்க. அந்த இடத்துல நம்ம கோவத்தின் உச்சத்துக்கு போய் அவங்கள மாதிரி நம்மளும் பதில் பதில் பேசிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், பிரச்சனைகளை வந்து இன்னுமே பெருசாகிக்கிட்டே போகும். அதனால நம்ம எல்லா இடங்கள்லையுமே பேசணுங்கிற அவசியம் கிடையாது. நம்ம சில இடங்கள்ல அமைதியாக போகிறதே ஒரு மிகப்பெரிய ஒரு ப இது பதிலடியாக இருக்கும். அப்படி நம்ம இருந்தோம்னா அது நம்மளுடைய ஒரு தனித்துவத்தையும் ஒரு தனித்தன்மையும் எடுத்து காட்டக்கூடிய ஒரு கருவியாக மாறும். இதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் சொல்கிறேன். ஒரு ஊரில் ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ரெண்டு ஃப்ரெண்ட்ஸுக்கு இடையில பார்த்தீங்கன்னா தேவையில்லாத ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னால பிரச்சனை வருது. அதாவது ஏங்கிற நண்பர் வந்து பி நண்பரை தவறாக புரிஞ்சுக்கிட்டு தகாத வார்த்தைகளால் ரொம்பவே திட்டி அசிங்கப்படுத்துறாரு இது இது பப்ளிக் பிளேஸில். ஆனால் பி நண்பர் வந்து தன்னுடைய நண்பர் வந்து நம்மளை ஏதோ தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இது மாதிரிலாம் பேசுகிறான், நம்மளும் பதில் பதில் பேசினோம்னா பிரச்சனைகள் பெருசாக போயிடும், இது கைகலப்பாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அமைதியாக போயிடுறாரு. ரெண்டு நாளுக்கு அப்புறம் இந்த ஏங்கிற நண்பர் வந்து பார்த்தீங்கன்னா பி நண்பர் மேலே உண்மையாலுமே எந்த தப்புமே கிடையாது, ஆனால் நம்ம இவ்வளோ தூரம் எல்லாத்துக்கும் முன்னாடி அசிங்கப்படுத்தியும் அவன் நம்மளை வந்து எதுவுமே செய்யலை, எதுவுமே திட்டலை, அப்படியே அமைதியாக போயிட்டான் அப்படின்னு நினச்சி அவர் மேலே இவருக்கு இன்னுமே மரியாதை வந்து ரொம்பவே இது அதிகமாகுது. அப்படிங்கும் பொழுது ரெண்டு பேருமே பழையபடி இது ஒன்றா பேசிக்கிட்டு இது ஒற்றுமையாக போயிடுறாங்க. அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு இடத்துல நம்மளை தப்பாக தப்பாக புரிஞ்சுக்கிட்டு நம்மளை தேவையில்லாமல் பேசி அசிங்கப்படுத்துகிறாங்களா, நம்ம வந்து மௌனமாகவே இருக்க வேண்டியது ரொம்பவே அவசியம். அதாவது நான் இன்னைக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் நஞ்சுன்னு. ஆனால் இன்னைக்கு மௌனங்கிறது அதை விட மிகப்பெரிய ஒரு ஆயுதம். மௌனத்தினால நம்ம அவங்கள வெல்றது தான் ஒரு மிக சிறந்த செயலாக இருக்கும். அதனால மௌனத்தை எல்லாருமே கடைபிடிக்க கற்றுக்கோங்க. நிச்சயமாக நம்மளுடைய மதிப்பு இன்னுமே பல மடங்கு இது உயர்வுக்கு போகுங்கிறதுல சந்தேகமே கிடையாது. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்திருப்போங்க. இன்னும் நிறைய பேர் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்துட்டு இருக்கீங்க, கொஞ்சம் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் மீண்டும் நாளைக்கு போடக்கூடிய இது போன்றது ஒரு புதிய பயனுள்ள சிந்தனைகள் உங்களை தேடி வந்து சேரும். அதன் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது நான் உங்கள் சுபாஷ். நன்றி, வணக்கம்.